Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். வா, இந்த ஒரு எபிசோடுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம். விஜய் தான் மனசில் நினச்சது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்க காவேரி அப்படியே காதல் கடலில் மூழ்கி போயிடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே சீக்கிரமாக கல்யாண வைபோகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க, மேரேஜ் சீன்ஸ் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜயும் காவேரியும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருந்த எல்லா டவுட்ஸையும் எல்லா எல்லா கிளாரிஃபிகேஷனுமே மாற்றி மாற்றி கிளியர் பண்ணிக்கிட்டாங்க. கா காவேரிக்கு வந்துட்டு அளவு கடந்த நம்பிக்கை விஜய் மேலே வந்துடும். இவ்வளோ ஆசையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு இவ்வளோவையும் மனசில் வச்சுட்டு ஏன் இப்படியெல்லாம் என்னை கிண்டல் பண்ணீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸே கிடையாதா, எதில் கிண்டல் பண்ணணும், எதில் ஹர்ட் பண்ணணும், எப்போ வந்துட்டு எதை பேசணுன்னே தெரிய மாட்டேங்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணதுனால தான் நம்மளுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லி சங்கடப்பட, அம்மா எனக்கு இன்னொரு டவுட்டு, நீங்கள் எதுக்காக அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்கிட்ட சைன் வாங்கினீங்க, அது என்ன டாக்குமெண்ட்ஸ், என்கிட்ட ரெண்டு மூணு தடவை வந்துட்டு ஆஃபீஸில் வச்சு சைன் வாங்கினீங்கல்ல அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் அதை சொல்லக்கூடாது, உனக்கு பயங்கரமாக சர்ப்ரைசிங்காக இருக்கணும், உனக்கு எல்லாமே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக பண்ணணுங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து யோசித்து இந்த அளவுக்கு பிளான் பண்ணால் அது எல்லாமே ஆப்போசிட்டாக அமைஞ்சிருச்சு காவேரி. நான் இதுக்காக உங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸில் சைன் வாங்கினேன் தெரியுமா, நம்ம கம்பெனியில் நம்ம கம்பெனியில் ஒன் ஆஃப் the எம்டியாக வந்துட்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன்டி, நம்ம கம்பெனியில் வர எல்லா ப்ராஃபிட்லேயுமே உனக்கும் ஈக்குவல் ஷேர்ஸ் கொடுக்குற மாதிரியும் எல்லா ரைட்ஸும் வந்துட்டு உன்னோட சைன் இல்லாமல் போகாத மாதிரியும் எல்லா செட்டப்பும் பண்ணி உனக்கு அது பயங்கர சர்ப்ரைசிங்காக கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி ஒவ்வொரு நாளும் day by day day by நீ எவ்வளோ நாளாக பிளான் பண்ணி உனக்காக அந்த சர்ப்ரைஸ் ரெடி பண்ண தெரியுமா, பட் கடைசியில் அது அப்படியே சொதப்பலாக முடிஞ்சிருச்சு. எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியல காவேரி, நான் எந்த தப்பும் பண்ணுறதில்ல, எல்லாருக்காகவும் நல்லது மட்டுமே யோசிக்கிறேன், பட் ஆர்வ கோளாறுல எதையாவது ஒன்று பண்ணி இந்த மாதிரி ஆப்போசிட்டாக போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி அப்படி கண் கலங்கி போயிடுவாங்க. நீங்கள் எனக்காக எவ்வளோவெல்லாம் யோசிச்சிருக்கீங்க, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, அது எல்லாமே இப்படி ஆப்போசிட்டாக ஆகி நம்ம ஃபேமிலியே வந்துட்டு இந்த அளவுக்கு போயிடுச்சேங்க, இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு தெரில, என்ன எதுக்கு எம்டி ஆட் பண்ணீங்க, எனக்கெல்லாம் அதுக்கு ஆசையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்னை ஒய்ஃபாக வந்துட்டு உனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் நான் கொடுத்து உன்னை ஈக்குவலாக வந்துட்டு ட்ரீட் பண்ணி எனக்கும் மேலே நான் உன்னை வச்சுருக்கும் போது எம்டியாக வந்துட்டு உன்னை ஒரு பார்ட்னராக ஆட் பண்ணுறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாதுடி, நானும் நீயும் ஒன்று தாங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்கு வேண்டிதான் அதை நான் பண்ணணும்னு நினச்சேன். அதுவும் போக எவ்வளவோ தடவை உங்கள் ஃபேமிலி முன்னாடி நான் எவ்வளோ உன்னை அன் அன்பாக நேசிக்கிறேன், உன் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கேங்கிறத நிறைய தடவை வெளிப்படுத்தியிருக்கேன். அப்படி இருந்தும் அவங்கள அவங்க என்னை புரிஞ்சிக்காம இந்த அளவுக்கு பெரிய இஷ்யூவாக்குனது எனக்கு எவ்வளோ ஹர்ட்ஃபுல்லாக இருக்குது காவேரி, இதெல்லாம் எப்படி நான் சரி பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக புரி புரியலை அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, இதுக்கு மேலே நீங்கள் எதையும் சரி பண்ண வேண்டாம், நீங்கள் யாரையும் சமாதானப்படுத்தவும் வேண்டாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், என் அம்மாட்டையும் சரி என் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் சரி நான் எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறேன், நீங்கள் இதுக்கு மேலே எந்த ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லை, உங்கள் அவங்களோட ஆட்டிடியூடெல்லாம் தாண்டி வந்து உங்களோட ப்ரெஸ்டீஜ் எல்லாம் மறந்து எனக்காக எவ்வளோலாம் யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றும் பண்ணியிருக்கீங்க, பட் அதுக்காகலாம் நான் இப்படி பண்ண முடியாது, என் புருஷனை நான் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா, ஒவ்வொரு செகண்டும் நீங்கள் என்னை விட்டு போயிடுவீங்களோ போயிடுவீங்களோ போயிடுவீங்களோன்னு பயத்திலேயே வந்துட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், ஒவ்வொரு நாளுமே கடற்கரைக்கு அவ்வளோ வேதனையாகவும் வலியாகவும் இருந்துச்சு, இப்போ தான் எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துடுச்சே. இந்த நம்பிக்கை எனக்கு இப்போ வர கிடையாது, உங்கள் வாயிலேருந்து இதெல்லாம் கேட்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஸோ இதெல்லாமே நான் என்னென்ன கேட்கணுமோ என்னோடய டவுட்ஸ் எல்லாம் எனக்கு மனசுக்குள்ளே அழுத்தி வச்சுருந்தது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன். இதுக்கு மேலே என் புருஷனை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் ஒத்துக்க மாட்டேன், அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காகலாம் நான் இப்படி இருக்க முடியாது காவேரி, நான் முதல்ல வந்துட்டு உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தணும், ஃபேமிலியில் இருக்க எல்லாரையுமே சமாதானப்படுத்தணும், எல்லாரையுமே வந்துட்டு முழு மனசாக என்னை நம்புகிற அளவுக்கு நீ அவங்களே வந்துட்டு அவங்க வாயால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், உன்னோட பொண்டாட்டி காவேரி தான் சொல்லி என் கூட அனுப்பி வைக்கணும், இல்லைன்னா நான் வந்துட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். யார் யார் வாயிலெல்லாம் இருந்து நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாகவே வாழலை அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி நம்ம நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும், அவங்களே வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழுங்க அப்படின்னு வாழ்த்துற அளவுக்கு நான் நடந்துக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்ல, நான் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம் அந்த மூமெண்ட்டெல்லாம் நீ மறந்துட்டல, நான் என்றைக்கு வந்துட்டு உன் கூட அவ்வளோ சந்தோஷமாக இருந்தனோ, ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக லீகலாக வாழ ஆரம்பிச்சிடும், அந்த அன்னைக்கு என் லைஃப்பில் வந்துட்டு நீ தாங்கிறத டிசைட் பண்ணிட்டேன். வெண்ணிலான்ற ஒரு கேரக்டர் வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்பத்தி சிம்பத்திக்காக மட்டும்தான் வந்துட்டு நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். வெண்ணிலா கிடையாது, வெண்ணிலாவோட இடத்துல வேறு யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். இப்போ வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வருது. ஸோ கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் கொண்டு போய் அவங்கள கண் செட்டில் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நம்மளோட லைஃப்பை செட்டில் பண்ணலாம் ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உன்னை லவ் பண்ணணும், நிறைய லவ் பண்ணணும். இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜு, நான் வந்துட்டு இல்லீகலாக வந்தேன், நீ இல்லீகலாக வந்த, உங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை முறை சரியில்லை, ரிலேஷன்ஷிப் சரியில்லை, யார் யார் என்னென்ன வந்துட்டு தேவையில்லாத அனாவசிய வார்த்தைகளை சொல்லி நம்மளை காயப்படுத்தினாங்களோ அதுக்காகவே வந்துட்டு நான் உன்னை ஃப்ரெஷ்ஷாக லவ் பண்ணி என் பொண்டாட்டியாக வந்துட்டு கல்யாணம் பண்ணி நாலு பேர்த்துக்கு முன்னாடி என் லைஃப்பை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்போ தான் வந்துட்டு என் லைஃப் மேலே எனக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, எனக்கும் அதுவே தாங்க தோணுது. நம்ம ரெண்டு பேரும் தெரியாதனமாக மேரேஜ் பண்ணோம், அதனாலேயும் ஒரு ஆசைங்க, எல்லார் முன்னாடியும் நம்ம லீகலாக வந்துட்டு மேரேஜ் பண்ணி எல்லோரும் வந்து வாழ்த்துற மாதிரி மேரேஜ் பண்ணி நம்ம லைஃப்பை வந்து நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம லைஃப் மேலே நம்மளுக்கும் நம்பிக்கை இருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எனக்காக இதை மட்டும் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, உனக்காக என்ன வேணால் பண்ண வேண்டிய இந்த உலகத்தையே உன் கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன், இதை பண்ண மாட்டேனா அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்ல, உடனே காவேரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சாரிங்க, உங்களை நான் எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன், உங்களை புரிஞ்சுக்காமல் நான் எவ்வளவோ தடவை வந்துட்டு உங்களை அலட்சியப்படுத்தியிருக்கேன், சாரிங்க, உங்களை இன்டென்ஷனலாக ஹர்ட் பண்ணணுன்ட்டு இல்லை, பட் என்னோடய சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, என் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்துட்டு உங்களை அவ்வளோ காயப்படுத்தினாங்க, அத்தனையெல்லாம் மீறி எனக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்கன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன், சாரி விஜய் அப்படின்ற மாதிரி விஜயை ஹக் பண்ண, விஜயும் வந்துட்டு I love you so much Kaveri, நானுமே வந்துட்டு உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காமல் உன் ஃபீலிங்ஸ்க்கு வேல்யூ கொடுக்காம எவ்வளவோ வந்துட்டு விளையாட்டுத்தனமாக ஹர்ட் பண்ணிட்டேன், அதுக்காக நானும் சாரி கேட்டுக்கிறேன், I love you so much அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்லுவார். அதுக்கப்புறம் விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை டைட்டாக ஹக் பண்ணி, நான் உன்னை டூ மினிட்ஸ் ஹக் பண்ணிக்கிற காவேரி, எவ்வளோ நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் என் மனசில் இருந்த எல்லா பாரத்தையும் இறக்கி வச்ச மாதிரி இருக்குது. நான் உன்னை டைட்டாக வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஹக் பண்ணணும் without any breath, I love you so much அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரியை டைட்டாக ஹக் பண்ணி ஃபோர்ஹெட்டில் வந்து கிஸ் பண்ணுவார். காவேரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க கண்ணில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காதல் கொட்டி கிடக்கும். அதே மாதிரி விஜய் லவ்வும் அவ்வளோ அளவு அவ்வளோ அளவுக்கு வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக டூ த்ரீ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உடனே காவேரிக்கு பயம் வந்துடும். நான் அம்மாட்ட உங்ககிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அம்மா என்ன சொல்லுவாங்களோ தெரில அப்படின்ற மாதிரி சொல்ல, பாத்தியா பாத்தியா இவ்வளோ நேரம் வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இப்போ திரும்பவும் அம்மா மம்மி டாடின்னு சொல்லிட்டு பயப்படுற, உன்னை வச்சு என்னடி பண்ணுறது, இன்னும் இப்படி இருந்தால் என்ன காவேரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி நீ அப்படியே இரு, நான் உங்கள் அம்மாவை நானே சமாதானப்படுத்துகிறேன், அம்மாவையும் சரி அத்தையும் சரி எங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும் சரி நானே சமாதானப்படுத்த வேண்டியது தான் என்னோட கடமை, நான் பண்ண தப்புக்கு அதுவே வந்துட்டு பிராயச்சித்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி நீ கிளம்பு காவேரி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் உடனே போய் தாத்தாக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு வரணும், அவங்க என்னையும் உன்னையும் நினச்சி எவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்க தெரியுமா, ஒழுங்காக சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது, எதுவுமே வந்துட்டு கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் சொன்னால் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும், எனக்கு இப்போவே இம்மீடியட்டாக சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க நீங்கள் லூஸா, இப்போ நைட் ஆகிடுச்சு, இப்போ எங்கே போய் நீங்கள் அவங்கள அவங்கக்கிட்ட சொல்லுவீங்க, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, காலையில் போங்க அங்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார். நானும் தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் இடையில பேசணுன்னு தான் நினைப்பேன், எங்கே அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்களா, ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்களா, என்ன பண்ணுறாங்க, அவங்க ஹெல்த் மேலே எனக்கும் பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, எங்கே நான் அவங்கள நல்லா இருக்கீங்களான்னு கேட்க போய் பேச போக அதை ஒரு அட்வான்டேஜாக மாறிடும், பிரச்சனை வந்துட்டு பெருசாகிடுங்கிறதுக்காக தான் நான் ஒதுங்கியே இருந்தேன், எதையும் பார்க்க வேண்டாம் கேட்க வேண்டான்ட்டு. ஸோ நான் கண்டிப்பாக வந்துட்டு தாத்தாவையும் பாட்டியும் கேட்டேன்னு சொல்லுங்கள், நானும் நாளைக்கு அவங்கக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஓகே காவேரி நீ இப்போ போ அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்ல காவேரி வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனதுமே அங்கே எல்லாருமே ரெடியாக உட்காந்துட்ருப்பாங்க ஹால்லேயே. என்னடி பேசிட்டு வரேன்ட்டு நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போன, போய் எவ்வளோ நேரம் என்னதான் அப்படி பேசினேன், ஓ இவ்வளோ நாள் பேசாததெல்லாம் சேர்த்தி வச்சு பேசிட்டு வந்துட்டியா, இதுக்கு தான் வந்துட்டு என்கிட்ட வீராப்பா சொல்லிட்டு போனியா, உன்னெல்லாம் நம்பி எதுவுமே பண்ண முடியாதுடி அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காவேரிக்கு கோவம் வந்துடும். என்னம்மா நான் அப்படி பண்ணிட்டேன், நான் என்ன சின்ன குழந்தையா, எப்போ பார்த்தாலும் இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் என்ன பேசணுமோ அதை தான் பேசிட்டு வந்திருக்கேன், என் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பேசிட்டு வந்திருக்கேன், அவர் மேலே எந்த தப்பும் கிடையாதுமா, எல்லா தப்பையும் பண்ணது நான் தான், அவர் ஒன்றும் கான்ட்ராக்ட் என்னை போட்டுக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ண ஒன்றும் கிடையாது, நீ கான்ட்ராக்ட் போட்டே ஆகணும், என் கூட ஒரு வருஷம் பொண்டாட்டியாக வாழ்ந்தே ஆகணும்னு அவர் எந்த ரூல்ஸும் எனக்கு வைக்க கிடையாது, நானேவா தான் விருப்பப்பட்டு காசுக்காக வந்துட்டு நர்மதா வாழ்க்கையை காப்பாற்றணும், நர்மதா உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் தலையில் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் போட்டுட்டு இப்போ நான் நல்ல விளையாட்டை காமிச்சிக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது. அவர் பண்ண ஒரே தப்பு என்னென்னா வெண்ணிலா வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தான். அதுவும் எதுக்காக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தார்? வெண்ணிலாவை லவ் பண்ணிட்டோ இல்லை வெண்ணிலா மேலே ஆசைப்பட்டோ அவர் அந்த மாதிரிலாம் பண்ண கிடையாது.
ஏதோ ஒரு சூழ்நிலையால் அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சேன்ற ஒரு குற்ற உணர்ச்சினாலையும் ஒரு பரிதாபத்தினால அனுதாபத்தினால மட்டும்தான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காரே தவிர அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் எந்த கான்டாக்டும் கிடையாதுமா. அவரை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணாமல் இப்படியெல்லாம் வந்துட்டு அவரை இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்து நிறுத்திட்டேன்றதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. உங்கள் யாருக்குமே அவரை பற்றி தெரியாதுமா, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் கொஞ்சம் தான். அவர் கூட வாழ்ந்த எனக்கு அவரை பற்றி தெரியாதா? அவர் சொக்க தங்கம், யாருக்குமே வந்துட்டு கெட்டது நினச்சது கிடையாது. உள் மனசுலேயும் சரி வெளி மனசுலேயும் சரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, போதும் நிறுத்திடி, என்ன நீ பாட்டுக்கு பேசிட்டு அளந்துக்கிட்டே போற, நீ பேசினதெல்லாம் வந்துட்டு வச்சு நான் நல்லவங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நினச்சிடணுமா? உன் பேச்செல்லாம் கேட்டு கேட்டு தாண்டி நான் இப்படி வந்து நிற்கிறேன். என்ன நல்லவர்னு சொல்லி நீ இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அன்னைக்கு கெட்டவராக தெரிஞ்சவர் இன்னைக்கு உனக்கு நல்லவராக தெரிகிறாரா? கான்ட்ராக்ட் மேரேஜ் போட்டு பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமாடி, ஒரு ஒப்பந்தத்தில் வந்துட்டு ஒரு வருஷம் வந்துட்டு புருஷ பொண்டாட்டியாக இருந்ததெல்லாம் பெரிய விஷயம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ கொஞ்சம் நிறுத்துமா, நான் தான் சொல்கிறேன்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், வேறு யாரும் கிடையாது, அவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணவே கிடையாதுன்னு நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்ற மாதிரி காவேரி வந்துட்டு ஹை பிச்சில் பேச, உடனே சரி கான்ட்ராக்ட் இருக்கட்டும், உங்களோட ஒப்பந்த கல்யாணமெல்லாம் இருக்கட்டும், வெண்ணிலாக்கு என்ன பதில் சொன்னார் அவர்? வெண்ணிலாவையும் கூட வச்சுக்கிட்டு உன்னையும் கூட வச்சுக்க போறாரா? ரெண்டு பேர்த்தையும் வச்சு குடும்பம் நடத்த போறாரா? அது உனக்கு கேவலமாக தெரியலையா? இல்லை அந்த பயத்திலேயே நீ வாழ்க்கை முழுக்க வந்துட்டு காலத்தை ஓட்டிட போறியா? நாளைக்கே வந்துட்டு எனக்கு வெண்ணிலா தான் முக்கியம்னு அவர் போயிட்டாருன்னா நீ என்ன பண்ணுவ? திருப்பி வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிற்பியா? ஊருக்குள்ள எப்படி தலை காட்டுறது? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இப்படி வேற வெண்ணிலா வந்துட்டு திரும்பி அவர் பின்னாடி அவ பின்னாடி போயிட்டானா மாறி மாறி என்னடி இது வாழ்க்கையா இல்லை வேற ஏதாவதா, எப்படிடி இப்படிலாம் யோசிக்க தோணுது அப்படின்ற மாதிரி கேட்க, தயவு செய்து நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, வெண்ணிலா பிரச்சனை நீ இழுக்கவே வேண்டாம், அவரே வந்துட்டு உங்ககிட்ட பேசுவார், அவர் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளே ஏதாவது ஒன்று நினச்சிக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் அவர்கிட்ட பதில் இருக்குது, அதுவும் போக அவர் எல்லாமே வந்துட்டு நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்காரு, எனக்காக அவ்வளோ தூரம் எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காரு, அந்த டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கினது கூட அந்த கம்பெனியில் வந்து என்னை எம்டி ஆக்கிறதுக்காக மட்டும்தான், அவர் வந்து என்னை டைவர்ஸ் பண்ணுறக்கோ இல்லை கான்ட்ராக்ட் முடிஞ்சு அனுப்புறதுக்கோ கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் வாயடைச்சு போயிடுவாங்க. கங்காலாம் அப்படியே ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. ஷாக் ஆகி நின்னதும் என்ன காவேரி சொல்கிற, அவரோட கம்பெனிலையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாக்கா அதையெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான்க்கா நான் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்ல, அம்மா தயவு செய்து இப்போ எதுவும் பேச வேண்டாமா, நம்ம காலையில் பேசிக்கலாம், எனக்கும் இப்போ வந்துட்டு ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குது, நான் எதை யோசிக்கிறது இல்லை அவர் பேசினதை நினச்சி சந்தோஷப்படுறதான்னு ஒன்றும் புரியாமல் நான் நிற்கிறேன், தயவு செய்து நான் காலையில் பேசுகிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்காவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அம்மா அவர் தான் சொல்கிறாள்லம்மா, அவங்க எது பேசினாலும் நல்லதாக தான் இருக்கும், அவங்க முடிவு அவங்களே பார்த்துக்கிட்டோம், அவங்க வாழ்க்கையை முடிவெடுக்கிறதுக்கு நம்ம யாருமா, அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே முடிவெடுத்துக்கிட்டும், நம்ம இதில் தலையிட வேண்டாம், தயவு செய்து நீ போய் தூங்குமா, காலையில் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சாரதா அப்படியே முறைச்சிட்டே கிளம்பிடுவாங்க. உடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பாடா இப்போவாது இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்களே, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களே, இதுவே போதும், கடவுளே முருகா எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வச்சிரு சாமி, நான் வேறு எதுவும் கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டியும் உள்ளே கிளம்பிடுவாங்க. காவேரி அப்படியே துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு ட்ரீம் அடிக்கிறதுக்காக பெட்ரூம்குள்ளே போயிடுவாங்க.
விஜய் ஒரு பக்கம் ட்ரீம் பண்ணிட்டு இருப்பாங்க, காவேரி ஒரு பக்கம் ட்ரீமில் இருப்பாங்க. ஸோ விஜய் தாத்தாவை மீட் பண்ணி நடந்த எல்லா உண்மையுமே சொல்லுவார். தாத்தா எல்லாத்தையுமே காவேரி கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அவள் அவ்வளோ தூரம் பயந்துருக்கா என்னை யோசிச்சு யோசிச்சு, அவளை அந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணது ஏன் தப்பு தான் தாத்தா. இனிமேல் நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாத்தையுமே கன்வின்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தரையும் வந்துட்டு நான் என்னை பெருமையாக பேசுகிற அளவுக்கு நான் நடந்து காட்டுவேன். அது போக அவங்களே வந்துட்டு நான் எங்கள் மேரேஜை திரும்பி நடத்தி வைக்கணும், லீகலாக வந்துட்டு நாங்கள் மேரேஜ் பண்ணி லைஃப்பை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு எனர்ஜெட்டிக்காக ரொம்ப வந்துட்டு ப்ளசண்ட்டாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கிறது தான் என் ஆசையே அப்படின்ற மாதிரி சொல்ல, உன் மனசுப்படி எல்லாம் நல்லபடியாக நடக்கும் தம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் திரும்பி வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க, உன் கல்யாணத்தை பார்க்குறதுக்கு எனக்கும் ஆசையாக தாண்டா இருக்குது, ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமாக கிராண்டாக மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தாத்தா பாட்டியும் சொல்லுவாங்க.